எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே தனியார் மைதானத்தில் அகோகி Roller Skating Academy, Royal Rider Skating Academy மற்றும் நோபல் உலக சாதனை படைப்பதற்காக பள்ளி மாணவ மாணவிகள் எழுபத்தொன்பது பேர் ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் மணி ஸ்கேட்டிங் செய்து உலக சாதனை நிகழ்ச்சி ஸ்கேட்டிங் பயிற்சியாளர் கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மாணவர்கள் ஒரு மணி நேரம் இருபது நிமிடத்தில் தொடர்ந்து ஸ்கேட்டிங் செய்து அசத்தினர். இந்த நிகழ்ச்சியில் பயிற்சியாளர் தங்கமாரியப்பன், டைமண்ட் மெடிகேர் நிர்வாக இயக்குனர் கண்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர்.